பாகிஸ்தானுடைய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் நடுராத்திரியில் ஒரு வீடியோ வெளியிட்டு இரண்டு நாடுகளை மட்டுமல்ல ஒட்டுமொத்த உலக நாடுகளையுமே தூங்க விடாமல் செஞ்சிட்டாரு. இந்தியா pakistan மேலே இருபத்தி நாலு அல்லது முப்பத்தி ஆறு மணி நேரத்திற்குள்ள ஒன்றரை நாளைக்குள்ள ஒரு பெரிய போர் நடத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அவர் போட்டு உடைக்கிறாரு. இந்த செய்திக்கான ஆதாரங்கள் அவர் கையில் வச்சுக்கிட்டு வெளியிட்டாரா இல்லையா அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ள இருக்குல்ல. இப்படிப்பட்ட நிலையில இந்தியாவில் ஒரு உயர்மட்ட ஆலோசனை கூட்டம் ஒன்று இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. அதனுடைய முடிவுகள் என்னவாக இருக்க போகுதுங்கிற பெருத்த கேள்வி இருக்குது. இது எல்லாத்தையும் தாண்டி அமெரிக்கா போர் நடந்துச்சுன்னா, ரெண்டு நாடுகள் நடந்துச்சுன்னா இந்தியாவுக்கு ஆதரவாக அவங்க நிற்பாங்களா இல்லை பாகிஸ்தானுக்கு ஆதரவாக நிற்பாங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் அமெரிக்கா யாருக்கு ஆதரவாக நின்றது? இந்த மாதிரியான ஹிஸ்டாரிக்கலான விஷயங்களோடு தொடர்பு படுத்தி இந்த போர் யாருக்கு சாதகமாக அமையும் அப்படிங்கிறது தொடர்பான ஒரு டீட்டெயில் ரிப்போர்ட்டை தான் நம்ம பேச போகிறோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளே, இது Prasath signature. India Pakistan அப்படின்னாலே கிரிக்கெட் அப்படிங்கிற ஒரு விஷயம் தவிர்க்க முடியாதது. ஒரு கிரிக்கெட் நடக்குது அப்படின்னா அதில் எந்த நாடுகள்கிட்ட தோத்தாலும் இந்தியாக்காரங்க வந்து தோத்தா கூட மன்னிச்சிருவாங்க. பட் pakistan india தோத்துச்சு அப்படின்னா பயங்கரமாக மக்கள் கோவப்படுவாங்க. இது பாகிஸ்தானில் இதை விட தலைகீழ். நம்ம இந்தியாவாவது வந்து தோத்தாங்க அப்படின்னா வீரர்களை மாற்றுவாங்க, அந்த மாதிரியான வேலைகள் செய்வாங்க. பெரிய அளவில் கலவரங்கள் அந்த மாதிரிலாம் இந்தியாவில் பார்க்க முடியாது. மும்பையில் சின்ன சின்ன இடங்களில் கலவரங்கள் நடக்கும், அந்த மாதிரி இருக்கும். பட் வந்து ஒட்டுமொத்த இந்தியாவும் கொந்தளிக்குமா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இது கிரிக்கெட்டு அப்படின்னு சொல்லி நகன்றுவாங்க. பட் பாகிஸ்தானில் அப்படி கிடையாது. பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய டிவியே தூக்கி போட்டு உடச்சிருவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப அந்த pakistan நாட்டை சேர்ந்த கிரிக்கெட் வீரர்கள் ஊருக்குள்ளே வர முடியாது. கொஞ்ச நாள் வெளியூருக்கு வெளிநாட்டுக்கு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு மோசமான சுச்சுவேஷன் இருக்கும். அப்படிப்பட்ட நிலை தான் பாகிஸ்தானில். ஸோ அப்படிப்பட்ட பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய கிரிக்கெட் வீரர்களாக இருக்கக்கூடிய கனேரியா, அஃப்ரைடி இவங்கெல்லாம் வந்து மிக முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டை இப்போ பதிவு செஞ்சு சிக்கலில் மாட்டியிருக்காங்க. இந்த கனேரியா அப்படிங்கிற நபர் அஃப்ரைடியை போட்டு வறுத்தெடுத்துட்டார். நேற்று தினம் நம்ம வீடியோவில் போட்டிருந்தோம். அஃப்ரைடி வந்து pahalgam தாக்குதலில் இந்தியா மீது பழி போட்டார். அதற்கு வந்து கனேரியா அவர்கள் சொல்லியிருக்காரு, இந்துக்கள் கூட உட்காந்து டீ கூட சாப்பிடாத ஒருத்தர்லாம் இப்போது இந்தியாவு மீது பழி போடுவது எந்த வகையில் நியாயம்னு இந்தியாவுக்கு ஆதரவாக அவர் பேசியிருக்கார். இது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அஃப்ரைடியை பற்றிய க்ளோஸான ஒரு பர்சன் வந்து கனேரியா, அவருக்கு தெரியாமல் இருக்காது, கூடவே விளையாடக்கூடிய கிரிக்கெட்டர்ஸ். அப்போ அவங்க எப்படி வந்து கூட உட்காந்து வந்து ஒரு டீ கூட கொடுக்க மா குடிக்க மாட்டார் அவர் அப்படிங்கிற அளவுக்கு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக அஃப்ரைடியை போட்டு வறுத்து விட்டுருக்காரு.
இன்னொரு புறம் நம்முடைய ஷிகர் தவான் கிரிக்கெட் வீரர், first opening batsman, left hand batsman இருக்கார்ல, அவரும் அஃப்ரைடியை வந்து கழுவி ஊற்றிருக்கார். ஸோ இப்படி கிரிக்கெட் வீரர்களுக்குள்ளே நடக்கக்கூடிய சண்டை அப்படிங்கிறது மைதானத்துக்கு வெளியில் இப்போ அவங்க இந்திய pakistan உணர்வுகளை தாண்டி உண்மையின் பக்கம் இப்போ pakistan கிரிக்கெட் வீரர்களாக இருக்கக்கூடிய கனேரியா அவர்கள் பேசியிருக்கிறது இந்தியர்களுக்கு சற்று ஆறுதலான விஷயம். காஷ்மீரில் இப்போ முழுவதுமாக என்ஐஏ கண்ட்ரோலில் வந்திருக்கு. அதே நேரத்தில் இராணுவ வீரர்கள் தொடர்ச்சியாக அங்கே இருக்கக்கூடிய தீவிரவாதிகளுடைய வீடுகளில் சல்லடை போட்டு தேடிக்கிட்டு இருக்காங்க. இதுவரைக்கும் ஏ ஒன்பது வீடுகள் வந்து ஏற்கனவே வந்து எரிக்கப்பட்டிருக்கு. மேலும் ஒன்பது வீடுகள் வந்து கண்டறியப்பட்டிருக்கு. அதுவும் கூடிய விரைவில் எரிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டுக்குள்ளே ஆள் இல்லை, ஆனால் தீவிரவாதிகள் எங்கே போயிருக்காங்க அப்படிங்கிற தேடுதல் வேட்டையை மட்டும் நம்முடைய இந்திய இராணுவ வீரர்கள் தொடர்ச்சியாக தேடிக்கிட்டே இருக்காங்க. பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஆசிஃப் அவருடைய எக்ஸ் வலைத்தளம் வந்து முடக்கப்பட்டிருக்கு. அவருடைய ட்விட்டர் கணக்கை இந்தியாவில் முடக்கி வச்சிருக்காங்க. அன்னெசரியாக அவர் பேசிக்கிட்டு இருக்காரு, இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய வகையில் தவறான இன்ஃபர்மேஷனை கொடுக்கக்கூடிய வகையில் ஆசிஃப் அவர்களுடைய பேச்சு இருக்குன்னு சொல்லிட்டு நம்முடைய இந்தியன் கவர்மெண்ட் அவருடைய எக்ஸ் தளத்தை முடக்கியிருக்காங்க. தமிழ்நாட்டில் இருந்து பாகிஸ்தானியர்கள் வெளியில் போகணும் அப்படிங்கிற மாதிரியான குரல்கள் வந்து மத்திய அரசானுடைய உள்துறை அமைச்சகத்தில் இருந்து வந்தது. amitshah அவர்கள் ஒவ்வொரு மாநில அரசுக்கும் ஃபோன் பண்ணி பாகிஸ்தானியர்களை வெளியேற்றுங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சிருந்தார். அதை தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் செயல்படுத்திக்கிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் சில நடைமுறை சிக்கல்கள் இருந்தது. இடையில வந்து சென்னையில் வந்து ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வந்த ஒரு பாகிஸ்தானி இறந்து போயிட்டார். அதுக்கப்புறம் அவரை ஸ்ரீலங்கா வழியாக வந்து அவருடைய சொந்த நாட்டுக்கு அனுப்பிச்சி வச்ச நிகழ்வுகள்லாம் அரங்கேறிச்சு. அதை நீங்கள் செய்தியாக பார்த்துருப்பீங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. நிறையா பேர் வந்து இன்னும் நாங்கள் வந்து மெடிக்கல் டூரிசத்துக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறவங்கள அரசு கொஞ்சம் கொஞ்சம் கருணை காட்டி விட்டுருக்காங்க. அதே நேரத்தில் கணவன் மனைவி, கணவன் இந்தியாக்காரனாக இருப்பா, பொண்ணு வந்து பாகிஸ்தானாக இருக்கும், இல்லாட்டி இந்த பக்கம் அப்படியே உல்டாவா கணவன் பாகிஸ்தானாக இருப்பாங்க, பொண்ணு வந்து இந்தியாக்காரங்களாக இருப்போம். இப்போ இவங்களுக்கு ரெண்டு பேருக்கு இடையில பிறந்த குழந்தைகள் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குடியுரிமை ரிலேட்டடான பிரச்சனை, கணவனும் மனைவியும் குழந்தையும் பிரிந்து இருக்க வேண்டிய நிலை, இப்படி துர்பாக்கியமான நிலைக்கு ஏகப்பட்ட பேர் எழுபதுலேருந்து எழுபத்தெட்டாயிரம் பேர் இப்படி பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் வெளியாயிருக்கு. இதற்கு இரண்டு நாடுகளும் என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரில. இன்னொரு புறம் என்ன அப்படின்னா, ஆறு நாள் ஆச்சு இந்த பட்டாலியன் பி கே சிங் அவர்களை விடுதலை செய்வாங்களா pakistan அப்படிங்கிற அந்த பெரிய கேள்வி இருக்குது. நம்முடைய நூற்றி எண்பத்தி இரண்டாவது பட்டாலியனை சேர்ந்த ஒரு கான்ஸ்டபிள் பி கே சிங் அவர்கள் அந்த எல்லை தாண்டி போகும்போது அங்கே மாட்டிக்கிட்டாரு. அவரை விடுதலை செய்யணும் அப்படின்னு தொடர்ச்சியாக நம்முடைய அரசியல் கட்சிகளும் கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்தியன் கவர்மெண்ட்டும் முயற்சி பண்ணுறாங்க. பட் pakistan இன்ன வரைக்கும் அவங்க அவரை விடுதலை பண்ண மாட்டோம் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்குது. சரி, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில இப்போ போர் நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. என்ன சொல்கிற, நடந்துருமா அப்படின்னு கேட்டால், அப்படித்தான் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் மிக முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டை பதிவு செஞ்சுருக்காரு. அதுவும் ராத்திரி நடுராத்திரியில் ரெண்டரை மணிக்கு ஒரு வீடியோ ஒன்று போடுறாருங்க. ரெண்டரை மணிக்கு ஒருத்தர் வீடியோ போட்டால் என்ன, அதை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய உளவுத்துறையோ இல்லை பார்த்துட்டு இருக்கக்கூடிய social media யூஸ் பண்ணுறவங்களோ பயந்து போயிட மாட்டாங்க.
அப்படி ஒரு நிகழ்வு தான் அவர் செஞ்சிருக்காரு. அவருடைய பேர் வந்து அட்டவுல் தரார். இவர் வந்து pakistan இல் அமைச்சராக இருக்கார். அதுவும் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் இருக்கார். அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து ஒரு வீடியோ, ஒரு ரெண்டு நிமிஷம் வரை ஓடக்கூடிய ஒரு வீடியோவை பதிவு செய்கிறார். india வந்து எப்போ வேணுமானாலும் எங்களுடைய மீது போர் தொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தாறு மணி நேரத்துக்குள்ளே எங்கள் மீது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் வந்து நடத்த போகிறாங்க india. ஆனால் இதற்கு தார்மீக உரிமை, பதிலளிப்பதற்கான தார்மீக உரிமை எங்களுக்கு இருக்குது. ஏன்னா ப்ராப்பர் இன்வெஸ்டிகேஷன் நடந்துக்கிட்டு இருக்கிற இந்த சமயத்தில் india போர் தொடுத்தாங்கன்னா நாங்களும் வந்து india மேலே வந்து பயங்கரமாக வந்து தாக்குதல் நடத்துவோம், அது எங்களுடைய தார்மீக உரிமை அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னப்பா இது, சரி அப்படி தாக்குதல் நடத்த போகிறோம் அப்படின்னு இந்தியன் கவர்மெண்ட் சொல்லவே இல்லை என்ன அப்படின்னு கேட்டால், அப்படியா இல்லை செஞ்சுருவாங்க அவங்க. சரி அதுக்கு என்னையா ப்ரூஃப் வச்சுருக்க, ஏதாவது ப்ரூஃப் ஆதாரம் வச்சுருக்கியா, ஆடியோ வீடியோ ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டால் அது மாதிரிலாம் எதுவும் இல்லை அவர்கிட்ட. இப்படி ஒரு பொத்தாம் பொதுவாக ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லி விட்டுட்டு போயிட்டார். இந்த இடத்துல தான் நம்ம மக்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்ல சொல்ல வேண்டியது இருக்குது. போர் வரும் வராது அப்படிங்கிறத முடிவு செய்ய வேண்டியது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, மத்திய அரசு. நம்ம ஒரு முடிவு எடுக்க முடியாது, மற்றவங்க நாட்டினரும் அந்த முடிவு எடுக்க முடியாது. பட் இப்படிப்பட்ட ஒரு வீடியோவை அந்த நாட்டை சேர்ந்தவங்க போட்ட உடனே ஒட்டுமொத்த வேர்ல்டு நாடுமே பரபரப்பாயிடுச்சு. இன்னொரு பக்கம் என்னென்னா, அமெரிக்கா இந்த நேரத்தில் வந்து இந்தியாவுக்கு ஆதரவாக வந்து நிற்பாங்களா அப்படிங்கிற கேள்விகள் கேட்டிருந்தாங்க. ஏன்னா உலகத்திலேயே அதிகமான அளவில் இராணுவத்திற்குன்னு சொல்லிட்டு பட்ஜெட் ஒதுக்கி பயங்கர எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வச்சுருக்கக்கூடிய ஒரே நாடு அமெரிக்கா தான். அதற்கு பிறகு சீனா, ரஷ்யா, ஜெர்மனி, அதற்கு பிறகு தான் india ஐந்தாவது இடத்துல. மொத்தம் வந்து நம்ம வந்து ஒரு எண்பது எண்பத்தி ஆறு பில்லியன் டாலர் அளவிற்கு ஆண்டுதோறும் நம்ம ஒதுக்கிக்கிட்டு இருக்கோம். எதுக்கு? நம்முடைய இராணுவத்தை கட்டமைக்கிறதுக்கு மட்டும். இப்படிப்பட்ட நிலையில் ஒரு போர் நடந்துச்சுன்னா அமெரிக்கா யாருக்கு சாதகமாக வந்து நிற்பாங்க அப்படின்னு கேட்டால் நம்ம இந்தியாவுக்கு சாதகமாக வந்து நிற்பாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் நடந்த போகிறப்போ நம்ம இந்தியாவுக்கு ஆதரவு தெரிவிக்காமல் அமெரிக்கா pakistan உக்கு ஆதரவாக நின்றது. இந்த இடத்துல நீங்கள் ரொம்ப முக்கியமாக இதை கவனிக்கணும். இப்படிப்பட்ட நிலையில் ஜேடி வான்ஸ் அமெரிக்காவினுடைய துணை அதிபர் இந்தியாவுக்கு வந்திருந்த டயத்தில் தான் இந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கையே வந்து நடத்தியிருந்தாங்க. அதாவது தீவிரவாதிகளுடைய தாக்குதல் அப்படிங்கிறதே நம்ம இந்தியாவுக்குள்ளே நடந்தது காஷ்மீரில். ஸோ அமெரிக்கா வந்து இப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அது தனக்கு விடுக்கப்பட்ட ஒரு சவாலாகவும் நினைப்பாங்க. அதே நேரத்தில் உலகம் முழுவதும் தீவிரவாதத்தை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அமெரிக்கா இப்போ இந்தியாவின் பக்கம் வந்து நிற்கும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. ஆனால் ட்ரம்ப் சொல்லக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது அது ரெண்டு நாட்டினுடைய பிரச்சனை, அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லி விலகிட்டார். அது இந்தியாவுக்கு சாதகமான ஒரு அம்சமாக தான் பார்க்கப்படுது. யூரோப் கண்ட்ரீஸ், பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகள் எல்லாமே இந்தியாவுக்கு ஆதரவாக நிற்கிது. சீனா வந்து ஆப்படிக்கக்கூடிய வகையில் அவங்களுக்கான அந்த பொருளாதார ரிலேட்டடான ட்ரேடு வாருக்குள்ளே அமெரிக்கா ஏகப்பட்ட செக் வச்சிருக்கு. நமக்கு ப்ளஸ் பாயிண்டே என்ன அப்படின்னா சீனா தான். ஸோ சீனா வந்து அமெரிக்காவினுடைய எதிரியாக இருக்கிறதுனால நிச்சயமாக அமெரிக்கா நம்முடைய பக்கம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சீனா pakistan உக்கு ஆதரவாக போய் நிற்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அமெரிக்காவினுடைய முழு ஆதரவு நமக்கு இருந்தது அப்படின்னாலே இந்த போரில் நம்ம கிட்டத்தட்ட ஜெயிச்சதுக்கு சமமாகத்தான் கருதப்படும். அது மட்டும் இல்லாமல் குவாட் அமைப்புலையும் நம்ம உறுப்பினராக இருக்கிறதுனால அமெரிக்கா நமக்கு உதவ வேண்டிய தேவை அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்குது. ட்ரம்ப்பும் அதே விஷயத்தை தான் முன்மொழிவார் அப்படின்னு நம்பலாம். ஏன்னா ட்ரம்ப் வந்து மிக மிக ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி சென்சிட்டிவான ஒரு பர்சன். இப்போ ஒரு முடிவு எடுப்பார், அப்புறமாட்டி ஒரு முடிவு எடுப்பார், அப்புறம் அந்த முடிவு என்னோடது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிக்குவார். அவரை நம்பி போரில் இறங்கலாமா அப்படிங்கிறது தெரில. பட் வந்து நம்ம நம்ம சைட்லேருந்து நம்மளோட கான்ஃபிடென்ட் லெவலை பொறுத்தளவில் இந்தியன் கவர்மெண்ட் வந்து ஸ்டஃப்பாக இருக்காங்க. முப்படைகளுக்கும் வந்து அதிகாரம் கொடுத்துருக்காரு பிரதமர் modi அவர்கள். இப்படிப்பட்ட நிலையில் நிச்சயமாக இந்தியா போர் தொடுத்து போச்சு அப்படின்னா வெற்றி வாகை சூடி வருங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. நம்முடைய தமிழ்நாட்டில் இருந்து பாகிஸ்தானியர்களை வெளியேற்றணும் அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்த உத்தரவுனால இப்போ உள்துறை செயலாளர் தீரஜ்குமார் அவர்கள் வந்து மீட்டிங்லாம் அட்டன் பண்ணியிருக்காங்க. இதற்கு பிறகு வந்து மெடிக்கல் டூரிசத்தில் இருக்கிறவங்கள அனுப்பலாமா வேண்டாமா அப்படிங்கிறது தொடர்பான முடிவுகள் வந்து மத்திய அரசுகிட்ட கேட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் அவங்களுக்கு ஆதரவாக செயல்படலாம். அது ஒரு விஷயம், நல்லெண்ண அடிப்படையில் அந்த விஷயத்தை செய்யலாம். அப்படி இல்லைனா ஒட்டுமொத்தமாக எல்லாரையும் வெளியேற்றுவதற்கு தேவையான வாய்ப்புகளை வந்து தமிழ்நாட்டு கவர்மெண்ட் உருவாக்கணும் அப்படிங்கிறதையும் சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. அதை செயல்படுத்துவாங்களா அப்படிங்கிறது தெரியல. எது எப்படியாக இருந்தாலும் கிரிக்கெட்டில் இருந்து இன்றைக்கி சாமானிய மக்கள், நோயாளிகள் முதற்கொண்டு இந்த தீவிரவாதிகள் தாக்குதல்னால பயங்கரமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால் நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது, நம்முடைய தாய்நாட்டின் பக்கம் இப்போ நம்ம நின்று இந்திய கவர்மெண்ட்டுக்கு அரசியல் காழ்ப்புணர்ச்சி எதுவுமே இல்லாமல் முழுக்க முழுக்க அரசாங்கத்துக்கு ஆதரவாக நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மாயாவதிலாம் சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்ன தகவலை அப்படியே உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துட்றேன். ஏன்னா என் கையெழுத்து என் மக்களுக்கான உறவுகளை மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.